மோசடி நடக்க போது அதுக்கான எல்லா பிளானையும் பண்ணிட்டாங்க, எல்லா தயாரிப்பு வேலைகளையும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறனாலதான் நாங்க வந்து தீவிரமா போராடிட்டு இருக்கோம். தமிழ்நாடு மாநில தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் ஐஏஎஸ் அவங்கள வந்து நேரடியா சந்திக்கிறதுக்காக போனோம். நேரடியா சந்திச்சோம் அவங்கள. தமிழ்நாடு மாநில தலைமை தேர்தல் ஆணையர் அவங்க வந்து ஜோதி நிர்மலாசாமி ஐஏஎஸ் அவங்க வந்து இல்லாதனால செயலாளர் கே பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கிட்ட வந்து நாங்க வந்து பெட்டிஷன் வந்து கொடுத்திருக்கோம். இது வந்து பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து லெட்டர் அனுப்பிச்சிருந்தாங்க. பிஎன்எஸ் ஆக்ட் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவின்படி உண்மையை மூடி மறைக்கணும் இல்ல வேற யாரையாச்சும் காப்பாத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தவறான பதில கொடுக்கறதோ வந்து சட்டப்படி குற்றம் அப்படிங்கறத வந்து மென்ஷன் பண்ணி மெட்ரோ ட்ரெயின்ல நாங்க வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது பிராமின் அவர் வந்து ஃபுல்லா பேசுறதே வந்து அவர் வந்து பிராமின் பாஷை தான் பேசுறாரு. அவர் வந்து எங்கள்கிட்ட வந்து எந்த மக்கள் உங்கள்ட்ட வந்து இவிஎம் மிஷின் வந்து தடை பண்ண சொல்லி கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கள்கிட்ட வந்து வம்பிழுத்தாரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி மார்ச் பத்தாம் தேதி நான் நிரஞ்சனா குணா மூணு பேர் வந்து சென்னைக்கு ஒரு நாலு முக்கியமான நிகழ்வுகளுக்காக போயிருந்தோம். முக்கியமா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வாக்கு சீட்டு முறையில நியாயமா நடக்கணும். இவிஎம் மிஷின்ல வந்து தேர்தல் நடத்தினாங்க அப்படின்னா கண்டிப்பா மிகப்பெரிய அளவுல மோசடி வந்து பண்ண போறாங்க. அதுக்கான எல்லா ப்ரிப்பரேஷனும் வந்து அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. வட மாநிலங்கள்ல வந்து எப்படி வந்து மிகப்பெரிய அளவுல முறைகேடு நடக்குதோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல வந்து இவிஎம் மிஷின்ல தேர்தல் நடக்குது, வாக்கு சீட்டு முறையை இவங்க கொண்டு வர மாட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா மிகப்பெரிய அளவுல வந்து இவிஎம் மோசடியை வந்து நம்ம வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். அதனாலதான் வந்து நாங்க வந்து இந்த காலகட்டத்துல இவிஎம் மிஷினுக்கு எதிராக ஏன் தீவிரமா போராடுறோம் அப்படின்னா மோசடி நடக்க போது அதுக்கான எல்லா பிளானையும் பண்ணிட்டாங்க, எல்லா தயாரிப்பு வேலைகளையும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறனாலதான் நாங்க வந்து தீவிரமா போராடிட்டு இருக்கோம். மக்களும் இதுக்கு வந்து கண்டிப்பா வந்து சப்போர்ட் பண்ணி ஆகணும். நாங்க வந்து சென்னையில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வந்து நடத்தக்கூடிய அதிகாரி செக்ரட்டேரியட்ல இருந்து இருக்காங்க, தமிழ்நாடு மாநில தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் ஐஏஎஸ் அவங்கள வந்து நேரடியா சந்திக்கிறதுக்காக போனோம். நேரடியா சந்திச்சோம் அவங்கள. அவங்கள்ட்ட போய் வந்து என்ன விஷயம் சொன்னோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து வாக்கு சீட்டுல நடத்துங்க, எங்களுக்கு வந்து இவிஎம்ல வந்து நம்பகத்தன்மை கிடையாது, இவிஎம் மிஷின் வந்து டிரான்ஸ்பரன்சி கிடையாது, இதுல வந்து நியாயமான தேர்தல் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் வந்து நடக்காது, அதனால வாக்குச்சீட்டு முறையில நியாயமா தேர்தல் நடத்தணும், அது எங்களோட டிமாண்ட். அதே மாதிரி வந்து நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷன்ல வந்து இவிஎம் மிஷின்ஸ் வந்து பயன்படுத்துறீங்க, அந்த மிஷின்ல வந்து முறைகேடு பண்ண முடியும் அப்படிங்கறத நாங்க உருவாக்கி இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் வந்து எப்படி வந்து மிஷின் வந்து யூஸ் பண்றாங்களோ அதே மாதிரி ஒரு மிஷின் வந்து நாங்க வந்து தயார் பண்ணிருக்கோம். இவிஎம் மிஷின் வந்து தயார் பண்ணிருக்கோம். அந்த மாடல் மிஷினை வச்சு எங்களால ப்ரூவ் பண்ண முடியும், இவிஎம்ல முறைகேடு பண்ண முடியும், மோசடி பண்ண முடியுங்கிறத எங்களால நிரூபிக்க முடியும். அதனால அதுக்கு வந்து எங்களுக்கு டைம் கொடுங்க, நாங்க உங்கள்ட்ட வந்து டெமோ பண்ணி காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வந்து டைம் கேட்டிருக்கோம். அதே மாதிரி வந்து செகண்ட் வந்து நாங்க வந்து எந்த நிகழ்வுக்காக போனோம் அப்படின்னா கோயம்பேட்டுல வந்து தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் வந்து இருக்கு. அந்த தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் தான் வந்து தமிழ்நாட்டுல நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இந்த லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ் வந்து நடத்தக்கூடிய ஆணையம் வந்து அவங்க அவங்க தான். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கோயம்பேட்டுல போய் நானும் நிரஞ்சனாவும் ஒரு பெட்டிஷன் வந்து கொடுத்தோம். என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க ஒரு நூத்தி எழுபத்தி மூணு வேட்பாளர்களுக்கு வந்து ஜீரோ ஓட்டு பதிவாயிருக்கு, ஒரு ஓட்டு கூட விழுகலன்னு சொல்லி சொல்றாங்க. அதுல வந்து நிறைய கட்சி வேட்பாளர்கள் இருக்காங்க, அதிமுக, அமமுக, நாம் தமிழர், காங்கிரஸ், இது மாதிரி வந்து நிறைய கட்சி வேட்பாளர்கள் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஜீரோ ஓட்டு பதிவாயிருக்கு, ஒரு ஓட்டு கூட விழுகலன்னு சொல்லி கணக்கு வந்து வந்திருக்கு. இது எப்படி சாத்தியம்? அவங்க வந்து அவங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்களா? குடும்ப உறுப்பினர்கள் ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்களா? இல்ல கட்சியை சேர்ந்தவங்க இருக்கும்போது வந்து அந்த கட்சிக்காரங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்களா? இது மாதிரி நிறைய கேள்விகள் வந்து எழுது. இதை எல்லாத்தையுமே வந்து கேட்டு நாங்க வந்து ஏற்கனவே வந்து இதுக்கு விளக்கம் தரணும், தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் வந்து மாநில தேர்தல் ஆணையம் வந்து விளக்கம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டிஷன் வந்து கொடுத்திருந்தோம். அதுக்கு வந்து அவங்க வந்து ஒரு மோசடியான பதிலை வந்து எங்களுக்கு வந்து கொடுத்திருந்தாங்க. இது வந்து பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து இந்த இவிஎம் மோசடியை மறைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தப்பட்டதோ சம்பந்தப்பட்டது இந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து லெட்டர் அனுப்பிச்சிருந்தாங்க. அதை தான் போய் வந்து பெட்டிஷனா கொடுத்திருந்தோம். இது வந்து சட்டப்படி குற்றம், நீங்க வந்து கொடுத்திருக்க பதில் வந்து சட்டப்படி குற்றம். இது வந்து ஒரு தேர்தல் ஒரு அரசு அலுவலர் வந்து தவறான டாக்குமெண்ட் தயாரிக்கிறதோ இல்ல உண்மையை மூடி மறைக்கணும் இல்ல வேற யாரையாச்சும் காப்பாத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தவறான பதிலை கொடுக்கறதோ வந்து சட்டப்படி குற்றம் அப்படிங்கறத வந்து மென்ஷன் பண்ணிருக்கோம். பிஎன்எஸ் ஆக்ட் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவின்படி சட்டப்படி குற்றம், அதனால எங்களுக்கு உரிய பதில் தரணும் அப்படிங்கறத வலியுறுத்தி திரும்பவும் வந்து மார்ச் பத்தாம் தேதி போனப்ப கோயம்பேட்டில் போய் வந்து ஒரு பெட்டிஷன் வந்து கொடுத்திருக்கோம். அங்க வந்து அவங்க தமிழ் தமிழ்நாடு மாநில தலைமை தேர்தல் ஆணையர் அவங்க வந்து ஜோதி நிர்மலாசாமி ஐஏஎஸ் அவங்கள சந்திக்கிறதுக்காக போனோம். அவங்க வந்து இல்லாதனால செக்ரட்டரி செயலாளர் கே பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவங்க வந்து இருந்தாங்க. அவர்கிட்ட வந்து நாங்க வந்து பெட்டிஷன் வந்து கொடுத்திருக்கோம். அதே மாதிரி வந்து மூணாவதா வந்து சென்னை கலெக்டர் ஆபீஸ்க்கு வந்து போனோம். சென்னை கலெக்டர் வந்து அங்க வந்து இல்ல. நாங்க வந்து எல்லா மாவட்டத்திலயும் போய் வந்து கலெக்டர் வந்து சந்திச்சுட்டு இருக்கோம். நாங்க உருவாக்கி இருக்கக்கூடிய இவிஎம் மாடல் மிஷினை வச்சு எலெக்ஷன் கமிஷனோட இவிஎம்ல வந்து எப்படி முறைகேடு பண்ண முடியும் அப்படிங்கறத எங்களால நிரூபிக்க முடியும். நாங்க வந்து டெமோ பண்ணி காட்டுறோம், அதுக்கு டைம் கொடுங்கன்னு சொல்லி டைம் கேட்டுட்டு இருக்கோம். அந்த நிகழ்வு அதை வந்து கேட்கணும், டைம் கேட்கணும் அப்படிங்கறதுக்காக வந்து சென்னை கலெக்டர் ஆபீஸ்க்கு வந்து போனோம். கலெக்டர் வந்து இல்ல அப்படிங்கறதுனால நாங்க வந்து அங்க வந்து தபால் செக்ஷன்ல வந்து கொடுத்துட்டு அங்க வந்து பதிவு வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி வந்து சென்னை பிரஸ் கிளப்புக்கு வந்து போனோம். அங்க வந்து சென்னை ஏன்னா வந்து முக்கியமா வந்து பத்திரிகைகள் வந்து நம்மளோட நம்மளோட விஷயங்கள் வந்து எதையுமே வந்து அவங்க வந்து பதிவு பண்றது கிடையாது, எந்த செய்தியுமே வெளியிடுறது கிடையாது. நம்ம வந்து எவ்வளவோ போராட்டங்கள் பண்றோம், மக்களுக்காக பிரச்சாரம் பண்றோம், எவ்வளவு அடக்குமுறைகளையும் சந்திக்கிறோம், எந்த செய்தியுமே வந்து பத்திரிகைகள் வந்து சமீபமா வந்து எதுவுமே வந்து நம்மளோட விஷயங்கள் வந்து போடுறதே கிடையாது. அதனால வந்து நேரடியா போய் வந்து பத்திரிகையாளர் சங்கத்துல வந்து பணம் கட்டி பிரஸ் மீட் வந்து ஏற்பாடு பண்ணலாம். ஏற்பாடு பண்ணி நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த மாடல் இவிஎம் மிஷின் வச்சு நேரடியா பத்திரிகையாளர்கள்ட்ட வந்து டெமோ பண்ணி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். அதுக்காக வந்து போய் வந்து அவங்கள்ட்ட வந்து அமௌண்ட் கட்டணும், எவ்வளவு அமௌண்ட் அப்படிங்கறதெல்லாம் தெரியாது, அதனால எவ்வளவு அமௌண்ட் கட்டணும், அதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கறதெல்லாம் வந்து கேட்டு வந்திருக்கோம். கண்டிப்பா வந்து பிரஸ் மீட் வந்து நடத்துவோம். கூடிய விரைவில் வந்து பிரஸ் மீட் நடத்தி அந்த இவிஎம் மெஷின் மாடல் வந்து கண்டிப்பா வந்து வச்சு டெமோ வந்து பண்ணி காட்டுவோம். முறைகேடு பண்ண முடியும் அப்படிங்கறது வந்து பத்திரிகையாளர்கள் முன்னாடி வந்து நம்ம வந்து டெமோ பண்ணி காட்ட போறோம். அங்க வந்து பத்திரிகையாளர்கள் மன்றத்துல வந்து வெளியில அந்த வள அந்த வளாகத்துக்கு வெளியில வந்து மூத்த மூத்த நிறைய பத்திரிகையாளர்கள் இருந்தாங்க. அவங்க வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. பத்திரிகையாளர்கள் வந்து தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தருமே நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து சந்திச்சோம். அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களோட செய்தி எதையுமே வந்து நான் வந்து பத்திரிகையில வந்து நியூஸ் சேனல்லயோ பத்திரிகையிலயோ வந்து நான் வந்து எதையுமே வந்து நான் வந்து பார்த்தது கிடையாது. ஆனா சமூக வலைதளங்களை வந்து தொடர்ச்சியா வந்து நான் வந்து பாத்துட்டு இருக்கேன். விடாப்பிடியா பண்றீங்க, இது வந்து பிரச்சனை வந்து இவிஎம் மிஷின் தான், இப்ப எப்படி ஜெயிக்கிறானுங்கன்னு தெரியல, இந்த மிஷின் தான் பிரச்சனை, தீவிரமா போராடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வாழ்த்து தெரிவிச்சாரு. ஆஹ் கண்டிப்பா வந்து செய்யுங்க, நான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதே மாதிரி வந்து அவர் வந்து கேட்ட விஷயம் வந்து, இது மாதிரி தொடர்ச்சியா போராடுறீங்க, தனிப்பட்ட முறையிலேயே வந்து இவ்வளவு காலமா போராடிட்டு இருக்கீங்க, என்ன சாதிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டாரு. அதுக்கு வந்து இவ்வளவு அடக்குமுறைகளையும் மீறி வந்து நாங்க வந்து களத்துல நிக்கிறதே வந்து பெரிய சாதனை தான். அவரும் வந்து கண்டிப்பா ஆமா இதுவே வந்து பெரிய சாதனை தான், சரி தொடர்ச்சியா போராடுங்க, என்னதான் நடக்குதுன்னு பாப்போம் அப்படிங்கிற உணர்வு வந்து வெளிப்படுத்துனாங்க. அதே மாதிரி வந்து சென்னையில வந்து நாங்க மூணு பேருமே இந்த டிஷர்ட் போட்டு தான் போறோம். மக்களுக்காக போராடும் கட்சி BanEVM அப்படிங்கிற டிஷர்ட் போட்டு தான் வந்து சென்னை ஃபுல்லா வந்து சுத்தணும். நிறைய மக்களை சந்திச்சோம். நிறைய பேர் வந்து சென்னையில வந்து நம்மள வந்து ஃபாலோ பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸ்டார்டிங்ல இருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நிறைய பேர் எங்கள்கிட்ட பேசினாங்க. இது மாதிரி ஃபுல்லா வந்து நாங்க வந்து சப்போர்ட் பண்ணுவோம், அடுத்து வந்து கட்சியில இணையறோம் அப்படிங்கிற விஷயத்துல மக்கள் வந்து வெளிப்படுத்தினாங்க. அதே மாதிரி சங்கிகளையும் நாங்க வந்து சந்திச்சோம். ஏன்னா நாலு முக்கியமான நிகழ்வு அப்படிங்கறதுனால நாங்க வந்து சீக்கிரமா போகணும்னு சொல்லிட்டு மெட்ரோ ட்ரெயின் வந்து யூஸ் பண்ணோம். மெட்ரோல வந்து நிறைய சங்கிகளை வந்து எங்களால பார்க்க முடிஞ்சுச்சு. அதுல வந்து ஒரு சங்கி வந்து மெட்ரோ ட்ரெயின்ல நாங்க வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது பிராமின் அவர் வந்து ஃபுல்லா பேசுறதே வந்து அவர் வந்து பிராமின் பாஷை தான் பேசுறாரு. அவர் வந்து எங்கள்கிட்ட வந்து யாரு எந்த மக்களுக்காக நீங்க போராடுறீங்க, எந்த மக்கள் உங்கள்ட்ட வந்து இவிஎம் மிஷின் வந்து தடை பண்ண சொல்லி கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கள்கிட்ட வந்து வம்பிழுத்தாரு. நாங்க வந்து பொறுமையா வந்து குணா வந்து பதில் சொன்னாங்க. இது வந்து இந்தியா ஃபுல்லாவே மக்களோட கோரிக்கை வந்து இதுவா தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு முன்னாடி, பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து இந்தியா ஃபுல்லா மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு. இவிஎம் மிஷின் வேணாம், வாக்கு சீட்ல தேர்தல் நடத்துங்கன்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா வந்து பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. திரும்பவும் வந்து நக்கலா வந்து பேச ஆரம்பிச்சாரு. வம்பிழுக்கிற மாதிரியே வந்து அந்த சங்கி வந்து பேச ஆரம்பிச்சாரு. வயசானவர் தான், ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வயசு இருக்கும். வம்பிழுக்கிற மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் வந்து நிரந்தனா வந்து இல்ல நாங்க வந்து சங்கிகள்கிட்ட வந்து பேசுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பேச விருப்பம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிரந்தனா வந்து சொல்லுச்சு. அதுக்கும் திரும்ப வந்து யார் சங்கி, நான் நான் சங்கி, ஆமா நான் சங்கிதான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து வம்பிழுக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் பொறுமையா வந்து சொல்ல ஆரம்பிச்சோம், எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சோம். ஆமா சங்கிகளுக்கு வந்து நாங்க பண்ற விஷயம் வந்து பிடிக்காதான், இவிஎம் மிஷின் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது வந்து முழுக்க முழுக்க பிஜேபி காரங்களும் ஆர் எஸ் எஸ் காரங்களும் சங்கிகளை மட்டும் தான் நினைக்கிறீங்க, மத்தபடி ஒட்டுமொத்த மக்களை வந்து இவிஎம் மிஷின் வேணாம்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறோம். முக்கியமா வந்து நிரந்தனா வந்து சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க வந்து ஒரு கையெழுத்து இயக்கம் வந்து நடத்தணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷனுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே வந்து அந்த கையெழுத்து இயக்கம் ஸ்டார்ட் பண்ணி நடத்திட்டு இருந்தோம். அதுல வந்து மூணு லட்சம் மக்கள் வந்து இவிஎம் மிஷின் வேணா, வாக்குச்சீட்டு தேர்தல் நடத்தணும்னு சொல்லிட்டு நாங்க வந்து நடத்தின கையெழுத்து இயக்கத்துல ஆன்லைன்ல கையெழுத்து இயக்கம் நடத்தினோம். மூணு லட்சம் மக்கள் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. அந்த மக்களுக்காக நாங்க போராடுறோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு தேவையெல்லாம் வந்து ட்ரெயின்ல பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பணும். அதுக்கப்புறம் வந்து எல்லா விஷயத்தையுமே சொன்னோம். எல்லா நாடுகளையுமே வளர்ந்த நாடுகளையுமே வந்து இவிஎம் மிஷின் வேணாம்னு சொல்லி மக்கள் நிக்கிறாங்க, வாக்கு சீட்டு முறையில தேர்தல் நடக்கணும்னு சொல்லி நிக்கிறாங்க. இப்ப நம்ம மட்டும் வந்து எதுக்காக, நாங்க மட்டும் வந்து எதுக்காக விட்டு கொடுக்கணும், தொழில்நுட்பத்துல வந்து எப்படி வேணாலும் முறைகேடு பண்ண முடியும், இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து நாங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஆனா வந்து சண்டை போடணும் வம்பிழுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட வந்து அவர் வந்து பேசிட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு சங்கி வந்து கடுப்பாகிறாங்க, இந்த பேன் இவிஎம்மா பேன் இவிஎம் என்ன பேன் இவிஎம் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாயிட்டு போறாங்க. இதை இதையும் வந்து எங்களால வந்து பார்க்க முடிஞ்சு. நேரடியாவே வந்து வெளி நேரடியாவே இந்த விஷயத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. அப்ப வந்து இவிஎம் மிஷின் வேணாம்னு சொல்லி நம்ம சொன்னா அவங்களுக்கே அவ்வளவு கோவம் வருது, சங்கிகளுக்கே அவ்வளவு கோவம் வருது. இப்ப வந்து அவன் வந்து மக்கள் ஓட்டு போட்டு தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா வாக்குச்சீட்டுல எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கு துணிச்சல் இருந்தா சந்திப்பாங்கல்ல, எதுக்காக இவ்வளவு கோவம் வரணும்? அவ்வளவு சப்போர்ட் இருக்கு அவங்களுக்கு வந்து இந்தியால வந்து மிகப்பெரிய அளவுல அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கு, பிஜேபிக்கு சங்கிகளுக்கு சப்போர்ட் இருக்கு அப்படின்னா வாக்குச்சீட்டுல எலெக்ஷன் நடந்தாலும் நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துச்சுன்னா சரி எதுல வேணாலும் நடத்துங்க, நாங்க அதுலயும் நாங்க தான் ஜெயிப்போம், நீங்க ஓவரா தான் பேசிட்டு இருக்கீங்க, வாக்குச்சீட்டுல நடந்தாலும் நாங்க தான் ஜெயிப்போம் சொல்ல துணிச்சல் இருக்க தைரியம் இருக்கா உங்களுக்கு? கிடையாது. இதுதான் வந்து நாங்க வந்து சென்னையில வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து சந்திச்சோம். அதே மாதிரி வந்து பத்திரிகையாளர் வந்து சந்திச்சோம், மக்களை மக்களை வந்து சந்திச்சோம். அவங்க வந்து சாதாரணமா வந்து பீச்சுக்கு போனோம். அங்க வந்து ஹார்ஸ் ரைடிங் பண்ற ஒரு பையனை பார்த்தோம். இருபது வயசு தான் இருக்கும். அந்த பையன் வந்து நம்ம விஷயங்கள் எல்லாமே ஃபாலோ பண்றாங்க. அந்த பையன் அவங்க வந்து நம்ம நம்மள்ட்ட வந்து இது பண்ணிட்டு எங்க குதிரையோட சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்டாங்க. இல்ல வேணாம் தம்பி அப்படின்னா, இல்ல நான் காசுக்கெல்லாம் சொல்லல, நீங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்றீங்க, நான் வந்து நிறைய விஷயம் வந்து ஃபாலோ நீங்க பண்றதெல்லாம் வந்து ஃபாலோ பண்றேன், என்னோட குதிரையோட நீங்க போட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து அவங்க குதிரையோட வந்து போட்டோ எடுத்துக்க சொல்லி வந்து அவங்க கம்பல் பண்ணாங்க. நான் போய் நாங்க வந்து எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி நாங்க வழிநடுக ட்ரெயின்லயும் சரி பஸ் ஸ்டாப்லயும் சரி நிறைய மக்கள் வந்து எங்களோட வந்து ஒரு போட்டோ எடுத்துக்கிறோம்னு சொல்லி சொல்றாங்க. கட்சியில எப்படி இணையணும்னு சொல்லி கேக்குறாங்க. நம்மளோட கட்சியோட கொள்கை வந்து இவிஎம் தவிர வேற என்ன கொள்கைகள் நம்மளோட கொள்கைகள்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இது மாதிரி மக்கள் வந்து ஃபுல்லா சப்போர்ட் பண்றாங்க. பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்குமே வந்து பத்திரிகைகள் வந்து எல்லாமே காசு தான் அப்படின்னு அவங்களே வெளிப்படுத்துறாங்க. எல்லாம் பத்திரிகையில வந்து செய்தி வரணும்னா எல்லாமே காசு தான், நீங்க பண்றது வந்து உண்மையான நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வெளிப்படுத்துறாங்க. மக்கள் சாதாரண மக்கள் வந்து சந்தோஷப்படுறாங்க. ஆனா வந்து சங்கிகளுக்கு மட்டும் கோவம் வருது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயுமே என்ன அப்படின்னா, இந்த நாலு நிகழ்வுகளுக்காக நாங்க சென்னை போறதுக்கு முன்னாடியே வந்து ஒன்பதாம் தேதியே வந்து இங்க வந்து எங்களை வந்து ஹவுஸ் அரெஸ்ட் போடுறதுக்காக போலீஸ் வந்து வந்தாங்க. ஹவுஸ் அரெஸ்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்பாவை போய் வந்து அவங்கள்ட்ட வந்து இது மனு கொடுக்கறதுக்கு வந்து எதுக்கு வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து வாக்குவாதம் நடத்தி கடைசியா வந்து கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து சென்னை போனோம். இது வந்து ஆனா வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயுமே வந்து நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா இவிஎம் மிஷின் வேணாம் அப்படிங்கிற கருத்து வந்து அவங்களுக்குமே இருக்கு. நாங்க இப்ப சென்னை போனப்ப வந்து நாங்க வந்து ஐஏஎஸ் அதிகாரிகளை சந்திக்க போனப்ப அவங்க தான் வந்து எங்களை வந்து போலீஸ் தான் வந்து எங்களை வந்து கூட்டு போனாங்க. ஒவ்வொரு இடத்துக்கு வந்து அவங்க தான் வந்து எங்களை கூட்டு போய் அதிகாரிகளை வந்து சந்திக்க வச்சாங்க. அங்க வந்து அவங்க வந்து கேக்குறாங்க, பொறுமையா வந்து கேக்குறாங்க, இதுல வந்து என்னென்ன மாதிரி எல்லாம் முறைகேடு நடக்குது, நீங்க எப்படி மிஷின் வந்து ரெடி பண்ணிருக்கீங்க, இது மாதிரி மற்ற நாடுகளோட அனுபவம், இது எல்லாமே நம்ம வந்து சொல்லும் போது பொறுமையா வந்து கேக்குறாங்க. அதுலயுமே சங்கிகளுக்கு தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயுமே வந்து சங்கிகளுக்கு பயங்கரமா கோவம் வருது. மத்தபடி வந்து சாதாரணமா இருக்க போலீஸ் எல்லாருமே வந்து அவங்களுமே நமக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. இதுதான் வந்து எங்களால பார்க்க முடியுது. அது வந்து நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயே வந்து நிறைய பேர் வந்து இவிஎம் மிஷின் வேணாங்கிற கருத்து தான் வந்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி நாங்க வந்து தமிழ்நாடு முழுக்க கலெக்டர் ஆபீஸ்ல போய் வந்து நிறைய அதிகாரிகளை வந்து சந்திச்சோம். அப்ப வந்து சந்திக்கும் போது நிறைய அரசு ஊழியர்களையும் நாங்க வந்து கலெக்டர் ஆபீஸ்ல வந்து வேலை பாக்குறவங்க வந்து நிறைய பேர் வந்து சந்திச்சோம். அவங்கள நிறைய பேருக்கு வந்து என்ன கருத்து அப்படி இருக்குன்னா இவிஎம் மிஷின் வேணாம் அப்படிங்கறத அவங்களோட கருத்தாவும் இருக்கு. அதே மாதிரி பத்திரிகையாளர்களுக்கும் அதான் கருத்தா இருக்கு. பப்ளிக் வந்து சாதாரணமா வந்து பெரும்பாலும் வந்து இவிஎம் மிஷின் வேணாங்கிற கருத்து தான் இருக்கு. ஆனா இந்த கவர்மெண்ட் தரப்புலயும் சரி, கவர்மெண்ட் தரப்புல இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு பயங்கரமா கோவம் வருது இவிஎம் மிஷின் வேணாம்னு சொல்லி சொன்னா. அதே மாதிரி பப்ளிக்லயும் வந்து இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு வந்து பயங்கரமா கோவம் வருது. இதுல வந்து மிகப்பெரிய அளவுல பிஜேபியும் சங்கிகளும் ஆர் எஸ் எஸ் சேர்ந்துக்கிட்டு மிகப்பெரிய அளவுல வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே அடுத்து வந்து பண்றதுக்கு வந்து எல்லா ப்ரிப்பரேஷனும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால மக்கள் விடக்கூடாது, ஸ்ட்ராங்கா இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுக்கணும். அதுக்கு மக்களோட சப்போர்ட் வந்து கண்டிப்பா தேவை. எல்லாரோட சப்போர்ட்டும் இருக்கணும். எல்லாருமே சேர்ந்து கேட்டா மட்டும் தான் இது வந்து கண்டிப்பா நம்மளால சாதிக்க முடியும். இந்த ஆர் எஸ் எஸ் கும்பலை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள என்டர் ஆக விடாம பண்ண முடியும். நம்மளோட ஓட்டு உரிமையை வந்து மீட்கணும், ஜனநாயகத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மக்களுக்காக போராடும் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு BanEVM E V M வந்து வேணாம், வாக்கு சீட்டு முறையில நியாயமா தேர்தல் நடத்தணும் அப்படிங்கறத முக்கியமான கொள்கையா வச்சு மக்களுக்காக போராடும் கட்சின்னு சொல்லி ஒரு கட்சி உருவாக்கிட்டு இருக்கோம். மக்கள் வந்து இதுக்கு வந்து கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும். நம்ம எல்லாருமே சேர்ந்து கேட்டாதான் கண்டிப்பா இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் வந்து நம்ம பார்க்க முடியும்.